श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam சரித்திரத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் அஜாத சத்ரு அக்னிஹோத்திரம் சுவாமி என்பது. அஜாத சத்ரு என்றால் சத்ருவே இல்லாதவர், வேண்டாதவரே கிடையாது, எல்லாருக்கும் ஹிதமாக நன்மையாக நட்புடன் பழகக்கூடியவர் என்று அர்த்தம். ஸ்ரீ மகாபாரதத்திலே தர்மபுத்திரருக்கு அஜாத சத்ரு என்று பெயர். ஏனென்றால் அவர் அப்படி நடந்து கொண்டார், அவருக்கு வேண்டாதவரே கிடையாதாம். யுத்தமெல்லாம் பண்ணாரே அப்படின்னா அவருக்கு இஷ்டமில்லாமல் தான் பண்ணார். துரியோதன் வேண்டாதவன் அப்படின்னு ஒரு நாளும் அவர் சொல்ல மாட்டார். வேற வழி இல்லாமல் தவிர்க்க முடியாத நிலையிலே தான் யுத்தம் பண்ணார் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி நாவல் பாக்கத்திலே எழுந்தருளி இருந்த அக்னிஹோத்திரம் சோமயாஜி சுவாமி அஜாத சத்ருவாக எழுந்தருளி இருந்தார் என்று சொல்வார்கள். ஏனென்றால் எல்லாரோடையும் இனிமையாக பழகுவார், வேண்டாதவரே கிடையாது. அவருக்கு வேண்டாதவரும் கிடையாது, அவரை வேண்டாதவரும் கிடையாது. ஏன்னா பகவத்கீதையிலே அழகாக வரும், யஸ்மான் நோத்விஜதே லோகா லோகான் நோத்விஜதே ச யஹா அப்படின்னு கண்ணன் சொல்கிற வார்த்தை. லோகத்தை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, நம்ம பார்த்தும் யாரும் பயப்படக்கூடாது. ஐயோ அந்த சுவாமியா, ஐயோ போரும் அப்படின்னு யாரும் நம்ம பார்த்து பயப்படக்கூடாது. அந்த சுவாமியா ரொம்ப சந்தோஷம், அவரோட பேசுகிறதுனாலே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி நாம் நடந்துக்கணும். அந்த மாதிரி இன்னொருத்தரை பார்த்தும் நாம் பயப்படக்கூடாது, துவேஷப்படக்கூடாது. அவர் வந்தார்னா சந்தோஷம் நாமளும் நினைக்கணும். அந்த மாதிரியான ஒரு மனோபாவம் வேணும்னு சொல்கிறார் பகவத்கீதையிலே. அந்த மனோபாவத்தோடு அந்த சுவாமி எழுந்தருளி இருந்தார். அவர் அக்னிஹோத்திரம் இஷ்டி இதெல்லாம் பண்ணுவது வழக்கம் இல்லவா?
அதில் என் த்விஷ்யாத் தந்தியாயேத் சுச்சைவைனமர்ப்பயதி அது போல் வரும். ஒரு இடத்துல என்ன வரும் கேட்டால், உன்னுடைய துவேஷியை மனசாலே நினைத்து கொள்ளவும் அப்படின்னு வரும் பிரயோகத்தில். உனக்கு துவேஷி யார் இருக்காளோ, வேண்டாதவர் யார் இருக்காரோ அவரை மனசால் நினச்சிக்கணும். என்ன கேட்டால் அவளுக்கு கெடுதல் வரணும். சில சமயம் வேத மந்திரங்கள்லாம் அப்படி வரும். எனக்கு நல்லது செய்யு மாத்திரம் வராது, என்னுடைய துவேஷிக்கு கெடுதல் செய் அப்படின்னு மந்திரங்கள் அப்படி தான் வரும். சுமித்ரா ந ஆப ஓஷதய சந்து துர்மித்ராஸ்தஸ்மை பூயாசுர் யோ ஓஸ்மான் துவேஷ்டியஞ்ச வயம் த்விஷ்மஹ. எனக்கு இந்த ஜலமும் இந்த செடி கொடிகளும் எனக்கு நல்லது பண்ணணும், என்னை யார் துவேஷிக்கிறாளோ அவளுக்கு இதெல்லாம் கெட்டது பண்ணணும் அப்படின்னு மந்திரத்துக்கு அர்த்தம். எனக்கு சுமித்திரமாக இருக்கணும், அவளுக்கு துர்மித்திரமாக இருக்கணும் அப்படின்னு இது பல இடத்துல வரும். ஏன்னா மனுஷனுக்கு ரெண்டும் தேவையாக இருக்குது. துவேஷிகள் இருக்காள்யோ, நம்ம செய்ய விட்டாமல் தடுக்கிறவங்க, அவளுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு வரும் இதில். அதனால் அவளை தியானம் பண்ணிக்கணுமா? தியானம் பண்ணிக்கணும்னா நினச்சிக்கணும்னு அர்த்தம். அவளை நினச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த சுவாமிகிட்ட ஒருத்தர் போய் கேட்டார், என் துஷ்யா தம் ஜாயேத்துன்னு சொல்லியிருக்கேன், வேண்டாதவாளை நினைக்கணும்னு சொல்லியிருக்கேன், அடியனுக்கு ஒரு சந்தேகம். தேவரீருக்கு சுவாமிக்கு வேண்டாதவாளே கிடையாது, எல்லாரும் வேண்டியவாள் தான். அப்படி இருந்துச்சு தேவர் யாரை நினைத்து கொள்வீர் அப்படின்னு கேட்டா அவர்கிட்ட போய். அப்போ அவர் சிரிச்சுட்டே சொன்னார், என்னுடைய பாபங்களை தான் நான் நினைத்து கொள்வேன். எனக்கு துவேஷிகள், என்னுடைய சத்துருக்கள் என்னுடைய பாபங்கள் தான். அந்த பாபங்கள் தான் தொலையணும்னு நான் நினைக்கிறேன், அதை தான் நினைத்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதமும் அந்த அர்த்தத்தை தான் சொல்கிறது அப்படிங்கிறார். ஸ்வேவவை பாப்மா பிராதிர்வியா பாப்மானமேவாஸ்ய பிராதிர்வியகும் ஹந்தி அப்படின்னும் த்விஷன் பிராதிர்வியா அப்படின்னும் பாப்மா த்விஷன் பிராதிர்வியான்னு வேதத்தில் இதுவும் அடிக்கடி வரும். அவரவர்கள் செய்த பாபந்தான் முதல் துவேஷி, முதல் சத்ரு அதுதான். அந்த பாப்பத்தை தான் ஒழிக்கணும் அப்படின்னு வேதத்திலே வருது. நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்னு தமிழில் பழமொழி இருக்குது. நமக்கு துக்கத்தை வேற யாரோ கொடுக்குறா கிடையாது, நம்ம பாப்பந்தான் கொடுக்கறது. அதுக்கு அவர் ஒரு சாக்காக இருக்கார், அவ்வளோதான். அவர் மூலமாக துக்கம் வருதே தவிர துக்கத்துக்கு காரணம் நம்மளுடைய பாபந்தான் அப்படின்னு. அதனால் பாப்பந்தான் சத்ரு, அந்த பாப்பத்தை தான் ஒழிக்கணும் என்பதாக அந்த சுவாமி அருளி செய்தாராம்.
ஆகையினாலே இன்னொருத்தர் மேலே துவேஷங்கிறதுக்கு வரத்துக்கு காரணம் கிடையாது. நம்ம பாபந்தான் நமக்கு முதல் எதிரி. அதை ஒழித்துவிட்டு மற்ற பேர் விஷயத்தில் அஜாத்த சத்ருவாக, சத்ருவே இல்லாதவராக எல்லாரோடும் நட்புடன் பழக வேணும் என்பது அந்த சுவாமியினுடைய சரித்திரத்திலிருந்து தெரிகிறது. ஸ்ரீமதே வரத தாதாரிய மகாதேசிகாய நமஹ.